நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வீடியோ போட்டு ஒரு பத்து நாள் ஆச்சு அப்படின்னு நினைக்கிறேன். நிறைய நபர்கள் இது சார்ந்து நிறைய கேள்வி கேட்டிருந்தாங்க. ஏன் நண்பா வீடியோ போடலை, ஒருவேளை myv three ads மீண்டும் வராது அப்படின்றதுனால போடலையா, அல்லது வேறு ஏதாச்சும் உங்களுக்கு வீடியோ போடுறதுனால ப்ராப்ளமாக அதனால் போடலையா அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. ரெண்டுமே கிடையாது. ஏன்னா எனக்கு நேரம் இல்லை, அதனால் வீடியோ போடலை. மற்றபடி வேறு எந்த ப்ராப்ளமும் கிடையாது. என்னுடைய பர்சனல் இஷ்யூ காரணமாக வீடியோவை போடக்கூடிய சூழல் இல்லை அப்படின்றத உங்கள்கிட்ட தெரிவிச்சுக்கிறேன். சரி, இன்றைக்கி வீடியோ போட வந்திருக்கீங்களே, என்ன சொல்ல போகிறீங்க அப்படின்ற மாதிரி கேட்கலாம். இன்று ஒரு தகவலுக்கு அப்புறமா அது சார்ந்து நம்ம பேசலாம். இன்று ஒரு தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடனும் சரி சேமிப்பும் சரி எப்பயுமே அது அதிகரிச்சுக்கிட்டு போய்கிட்டே இருக்கும். சிறிதாக தெரியும் அந்த தொகை நாம் வந்து சேமிக்கும் போதும் சரி, கடன் வாங்கும்போதும் சரி. ஆனால் ஒரு நாளில் கண்டிப்பாக அது பெருசாக வளர்ந்து நிற்கும். அப்படி வளர்ந்து நிற்கும்போது சேமிப்பாக இருந்துச்சுன்னா அது நம்மளுடைய வாழ்க்கையை ஒரு ஆச்சரியக்குறியாக மாற்றும். அதுவே கடனாக இருந்துச்சு அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கையை கேள்விக்குறியாக மாற்றிடும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய வாழ்க்கை வந்து ஒரு நோட்டு புத்தகம் மாதிரி, ஒரு மூணு பேஜ் உள்ள ஒரு நோட்டு புத்தகமாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால், ரெண்டு பேஜை வந்து கடவுள் வந்து எழுதியிருப்பார். முதல் பேஜ் நம்மளுடைய பிறப்பு, இரண்டாவது பேஜ் நம்மளுடைய இறப்பு. அந்த இடையில இருக்கிற பேஜ் மட்டும்தான் நம்மளுடைய வாழ்க்கை. அதை வந்து நம்ம தான் ஃபில் பண்ணணும். அது எப்படி ஃபில் பண்ண போகிறோம் அப்படின்றதன் அடிப்படையில் தான் நம்மளுடைய வாழ்க்கை வந்து கட்டமைக்கப்படுது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, இன்றைய உண்மைகள் அப்படின்னு சில விஷயங்களை சொல்லலாம். நாம் வந்து பக்கத்து வீட்டில் இருக்கக்கூடிய நபர்கள் இடத்துல முகம் கொடுத்து கூட பேசுவதற்கு யாரும் இப்பொழுதுக்கு தயாராக இல்லை, நேரமாக இல்லை. ஆனால் பக்கத்தில் இருக்கக்கூடிய கிரகத்தில் மனிதன் வாழ முடியுமா, வாழ்வதற்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்கோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, மருத்துவத்துறையில் ஒரு மிகப்பெரிய வளர்ச்சி. கிட்னி மாத்திரம், ஹார்ட்டு மாத்திரம், நிறைய சர்ஜரியெல்லாம் பண்ணுறோம். அப்படி இருந்தும் நோய்களினுடைய எண்ணிக்கை குறைஞ்சிருக்கா அப்படின்னு பார்த்தா கிடையாது. நோயாளிகளுடைய எண்ணிக்கை குறைஞ்சிருக்கான்னா கிடையாது. மருத்துவமனைகளினுடைய எண்ணிக்கை குறைஞ்சிருக்குதான்னு பார்த்தா கிடையாது, நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே தான் போயிட்டுருக்கு. அதே மாதிரி பட்டப்படிப்புகள் வந்து ரொம்ப அதிகம். நிறைய நபர்கள் இன்றைய காலகட்டங்களில் புத்தக பூச்சை நிறைய பேர் இருப்பாங்க. ஆனால் பொது அறிவு அப்படின்றது நிறைய நபர்களுக்கு குறைவாக இருக்கிறத நம்ம இன்றைய காலகட்டங்களில் பார்க்க முடியுது. அதே போல் இன்றைக்கி எந்த வேலைக்கு போனாலும் கை நிறைய சம்பளம் வாங்குகிறோம். ஆனால் மனசு நிறைய நம்மளுக்கு நிம்மதி இருக்குதான்னு பார்த்தா கிடையாது. படுத்த தூக்கம் வருதான்னு பார்த்தா கிடையாது. வாய் நிறைய பேசுகிறோம், ஆனால் வாய் நிறைய சிரிக்கிறோமான்னு பார்த்தா கிடையாது. அடுத்ததை பார்த்தீங்கன்னா உயிரையும் குடும்பத்தையும் கெடுக்கக்கூடிய இந்த மது அப்படின்றத பார்த்தீங்கன்னா மதியானம் பன்னெண்டு மணிக்கு கடை திறந்தாங்கன்னா நைட்டு பன்னெண்டு மணி வரைக்கும் அங்கே எத்தனை பேர் போனாலையும் இல்லை தீந்துருச்சு அப்படின்ற பதிலே இல்லாமல் தொடர்ச்சியாக கொடுத்துக்கிட்டே வராங்க, எல்லாத்துக்கும் கிடைக்குது. ஆனால் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய தாய்மார்கள் வந்து தண்ணிக்கு குடத்தை எடுத்துகிட்டு போயிட்டு அந்த பைப்பு முன்னாடி காத்திருக்கும் காலம் இன்னும் நிகழ்ந்துக்கிட்டு தான் இருக்குது. ஸோ மது என்பது தீராத கிடைக்குது, தண்ணி அப்படின்ற ஒரு பிரச்சனை நம்மளுக்கு தீரா பிரச்சனையாகவே இருக்குது. அடுத்ததை பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப், ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராம் இப்படின்னு சொல்லிட்டு வலைத்தளங்களில் முகங்கள் தெரியாத நண்பர்களுடைய எண்ணிக்கை அதிகமாக போயிட்டே இருக்குது. முகம் தெரிந்த நண்பர்களுடைய எண்ணிக்கை வந்து நாளுக்கு நாள் குறைஞ்சிக்கிட்டே வருது. எல்லா இடத்திலும் மனித வளர்ச்சி இருக்குது, எல்லா இடங்களிலும் மனிதர்கள் நிறைய இருக்கிறாங்க. ஆனால் அவர்கள் இடத்தில் இருக்கக்கூடிய அந்த மனித குணம் அப்படின்றது நாளுக்கு நாளாக குறைஞ்சிக்கிட்டே வருது அப்படின்றத நம்ம இன்றைக்கி நடைமுறை சமுதாயத்தில் பார்க்க முடியுது அப்படின்னு சொல்லலாம். இதுதான் இன்றைய இன்று ஒரு தகவல். அடுத்தது myv three adsல இன்றைக்கு உண்டான தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எம்டி அவர்கள் வெளியில் வந்து கிட்டத்தட்ட ரெண்டு மாதம் ஆச்சு. இந்த ரெண்டு மாதம் செலவில் பார்த்தீங்கன்னா application update, return property, டைரக்டர்களினுடைய ஜாமீன் அப்படின்னு சொல்லிட்டு அப்டேட் அப்டேட் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்குது. ஸோ என்ன அப்டேட் நடந்துக்கிட்டு இருக்குது, எப்போ கம்பெனி மீண்டு வரும் அப்படின்ற ஒரு உண்மையான தகவல் இதுவரை யாருக்குமே தெரியல. அப்படி தெரிஞ்சு சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அது வேற ஒருத்தர் மூலியமாக கிடைச்ச தகவல் தானே தவிர நிறுவனத்துக்கிட்டேருந்து வந்துச்சா அதிகாரப்பூர்வமா அப்படின்னு பார்த்தா கிடையாது. ஏன் இந்த தகவல் எல்லாமே நிறுவனத்துக்கிட்டேருந்து வரல அப்படின்ற ஏகப்பட்ட கொஷின் உங்களுக்கு உள்ளாரையும் இருக்குது, எனக்கு உள்ளாரையும் இருக்குது. இப்போ வந்து ஏன் myv three ads இவ்வளோ டிலே பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், அவங்க வந்து இந்த ரிட்டர்ன் ஆஃப் ப்ராப்பர்ட்டி வாங்கிறதுக்காக சில வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு தகவல். அதே மாதிரி ஒவ்வொரு ஜோனல்லையும் இருக்கக்கூடிய அந்த அக்கௌண்ட்டை வந்து அக்சஸ் பண்ணுறதுக்கு அந்தந்த டைரக்டர் வேணும் அப்படின்றது ஒரு காரணமாக முன்வைக்கப்படுது.
அதே போல் அப்ளிகேஷனில் சில மாற்றங்கள் கொண்டு வர்றதுக்கு உண்டான வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அரசாங்கத்தினுடைய அறிவுறுத்தல்கள் விதிமுறைகளுக்கு உட்பட்டு சில வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதை எல்லாத்தையும் சரி பண்ணிவிட்டு ரிட்டர்னாக ப்ராப்பர்ட்டி வாங்கினா மட்டும்தான் மக்கள் எதிர்பார்க்கக்கூடிய அந்த விஷயங்களை செய்ய முடியும் அப்படின்றத சொல்கிறாங்க. இதை நம்மளால் ஓரளவுக்கு புரிஞ்சிக்க முடியுது. ஏன்னா ஆல்ரெடியே வந்து சொல்லியிருப்பாங்க, myv3ads இந்த அக்கௌண்ட்டு எல்லாத்தையுமே கோர்ட்டு வந்து முடக்கி வச்சுருக்கிறாங்க. அது வந்தால் மட்டும்தான் நாம் எதிர்பார்க்கக்கூடிய அந்த விஷயங்களை நடக்கும் அப்படின்றது நம்மளால் ஓரளவுக்கு புரிஞ்சிக்க முடியுது. ஒரு சில நபர்கள் புரிஞ்சுக்கிட்டாலுமே அவங்களையும் தாண்டி சில கேள்விகள்லாம் வருது. அது என்ன அப்படின்றத பார்க்கலாம். இப்போ myv3ads join பண்ண மக்களில் கிட்டத்தட்ட எண்பது சதவீத மக்கள் வந்து அவங்க பர்ச்சேஸ் பண்ண தொகையை கட்டாயம் திரும்பி வாங்கிட்டாங்க. ஒரு இருபது சதவீதம் மக்கள் மட்டுமே வாங்காமல் இருக்காங்க. அந்த எண்பது சதவீதம் பயன் அடைஞ்சாங்க இல்லையா, அவர்களுடைய கேள்விகள் இப்போ அதிகமாக இருக்குது. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க ஜாயின் பண்ணி ரெகுலராக கம்பெனி ரன் ஆகிட்டு இருந்தது. அவங்க எதிர்பார்த்த அந்த அமௌண்ட்டு அவங்களுக்கு ரெகுலராக வந்துக்கிட்டு இருந்தது. அதை வச்சு அவங்களுடைய கமிட்மெண்ட்டை பெருசாக்கிட்டாங்க. இப்போ myv3ads இப்படி ஒரு தடுமாற்றமான நிலையில் இருக்கும் பொழுது அந்த கமிட்மெண்ட்டை வந்து அவங்களால சமாளிக்க முடியல. அப்படின்ற பட்சத்தில் அவங்களுக்கு அந்த கமிட்மெண்ட்டு இவங்களை பேச வைக்குது. myv3ads நம்பி தான் நான் இந்த கமிட்மெண்ட்டை வச்சேன், இன்றைக்கி பணம் myv3ads கொடுக்குறத நிப்பாட்டிருச்சு, அதனால் என்னால் இதை சமாளிக்க முடியல அப்படின்றதுனால myv3ads நம்ம இப்போ குறை சொல்ல வேண்டிய ஒரு கட்டாயத்தில் எல்லாருமே தள்ளப்பட்டிருக்கும். இன்னொரு விஷயம், myv3ads நம்ம பர்ச்சேஸ் பண்ண தொகைக்கு ரெகுலராக அவங்க பேமெண்ட் கொடுத்தாங்க. ஸோ அவங்க வந்து அந்த சீலிங் அமௌண்ட்டை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு நம்மளை யாராச்சும் ஆட்களை சேர்த்த சொன்னாங்க அப்படின்னு பார்த்தா கிடையாது. நம்ம நம்மளுடைய இன்கமே பெருக்கணும் அப்படின்றதுக்காக நம்ம ஆட்களை ஜாயின் பண்ணி விட்டோம், சீலிங் அமௌண்ட்டை உயர்த்திக்கிட்டோம். ஸோ அதை ரெகுலராக வரும்போது நம்மளுக்கு அந்த பிரச்சனையாக தெரியல. அந்த ரெகுலராக வர வருமானத்தை வச்சு ஒரு பெரிய கமிட்மெண்ட், ஒரு கார் வாங்கியிருக்கலாம், பைக் வாங்கியிருக்கலாம், வீடு வாங்கியிருக்கலாம், வேறு ஏதாச்சும் கூட நம்ம ஒரு புதிய முயற்சி செஞ்சுருக்கலாம். இங்கே ரெகுலராக வரும், அதை நம்ம சரி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு திடீர்னு அதில் ஒரு ஸ்டாப்பேஜ் வரும்பொழுது அதை சமாளிக்க முடியாத ஒரு சூழல் வரும்போது இதுக்கெல்லாம் காரணம் myv3ads தான் அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டை நம்ம நிறுவனத்து மேலே வைக்க வேண்டிய ஒரு சூழல் இருக்குது. அது நீங்களும் சரி நானும் சரி. ஆனால் உண்மையாக நினச்சி பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் நம்முடைய பேர் ஆசை தான் நம்மளுடைய பிரச்சனைகளுக்கு ஒரு காரணமாக அமையுது. myv3ads மட்டுமல்ல, வேறு எந்த ஆன்லைன் நிறுவனமாக இருந்தாலையும் நமக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைக்கு நம்ம தான் முழு முதல் காரணம் அப்படின்றத நம்ம எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். அடுத்ததை பார்த்தீங்கன்னா நிறைய நண்பர்களுடைய கேள்வி வந்து myv3ads நான் வந்து இலவசமாக நிறுவனத்துக்கு வந்து என்ன சொல்கிறது, ஒரு தர்மத்துக்காக ஜாயின் பண்ணலை, நான் வந்து பணம் வாங்கிறதுக்காக தான் ஜாயின் பண்ணேன், அதை அவங்க கொடுத்து தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி நிறைய நபர்கள் எனக்கு ஒரு வாய்ஸ் மெசேஜெல்லாம் அனுப்பிச்சிருந்தாங்க. கண்டிப்பாக எல்லாருமே ஒரு ஆன்லைன் நிறுவனத்தில் போய் ஜாயின் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு ஒரு இன்கம் வரணும் அப்படின்றத அங்கே போய் நம்ம ஜாயின் பண்ணுறோம். ஸோ அவங்கள வாழ வைக்கணும் அப்படின்ற எண்ணத்தில் இங்கே யாருமே போய் ஜாயின் பண்ணலை. அதே மாதிரி ஒரு ஆன்லைன் நிறுவனம் மக்களுக்கு வந்து ஒரு சலுகை கொடுக்குறாங்க அல்லது ஒரு நிறுவனத்தை தொடங்குறாங்க அப்படின்னு சொன்னால் மக்களுக்கு நல்லது செய்யணுன்ற எண்ணம் ஒரு பக்கம் இருந்தாலும் அவங்களும் அதில் சம்பாதிக்கணும் அப்படின்ற ஒரு அடிப்படையில் தான் ஒரு நிறுவனத்தை உருவாக்குறாங்க. இங்கே அவங்களும் இலவசமாக சர்வீஸ் பண்ண வரல, நாமளும் இலவசமாகவோ அல்லது காசு கொடுத்து நிறுவனத்தில் ஜாயின் பண்ணி அவங்களுக்கு உதவி செய்ய இங்கே யாருமே வரல. ஸோ ரெண்டு பேர்த்துக்குமே ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தமாக தான் ஒரு கம்பெனியில் ஜாயின் பண்ணுறோம். ஒரு பொருளை பர்ச்சேஸ் பண்ணணும் அல்லது ஆட்களை இணைக்கணும், அது மாதிரி ஏதாவது ஒரு கண்டிஷன் பேசிக்ஸில் தான் ஒரு ஆன்லைன் நிறுவனமும் ஜாயின் பண்ணுறாங்க. அப்போ தான் வந்து அதில் நிறைய கஸ்டமர் உள்ளார வருவாங்க. இப்போ நிறைய அப்ளிகேஷன்லாம் பார்த்திங்கன்னா ஆன்லைனில் நிறைய பொருட்களெல்லாம் விற்கிறாங்க. நம்ம வீட்டுக்கு உண்டான பொருட்கள் பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட பொருட்கள் வந்து விற்கிறாங்க, ஏகப்பட்ட அப்ளிகேஷன் வந்துருச்சு. ஸோ அதெல்லாம் நம்மளுக்கு அறிமுகம் இல்லை, அது மூலிமா நம்மளுக்கு வாங்குறதுனால டிஸ்கவுண்ட்டு மட்டும்தான் கிடைக்குது, ரெகுலராக ஒரு வருமானம் கிடைக்கிறதில்ல அப்படின்றதுனால அதை நம்ம யாரும் பெருசாக எடுத்துக்கல. பட் myv three ads அதே மாதிரி ஒரு எண்ணத்தில் தான் முதல்ல ஆட்களை இந்த மாதிரி உள்ளுக்குள்ளார கொண்டு வந்தோம் அப்படின்னு சொன்னால் பின்னாளில் வந்து இந்த மாதிரி அவங்களுக்கு தேவையான பொருட்களை நம்ம ஸ்டோர் மூலிமா விற்பனை செஞ்சோம் அப்படின்னு சொன்னால் அதை எல்லோரும் வாங்கும்போது நம்மளுக்கு நிறைய கமிஷன் கிடைக்கும். அதை வச்சு அவங்களுக்கு நம்ம ஒரு இன்கம் கொடுக்க முடியும். அந்த கஸ்டமர் நம்மக்கிட்ட தொடர்ச்சியாக பொருட்கள் வாங்குவாங்க அப்படின்றது ஒரு அடிப்படையில் தான் அவங்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஸோ ஆரம்பித்ததின் நோக்கம் என்னவோ நல்லது தான், நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு. பட் இடையில வந்த ஒரு சில பிரச்சனைகளால் இன்றைக்கி நிறுவனம் வந்து இப்படி ஒரு இக்கட்டான சூழலில் நிற்கிது. அடுத்ததாக ஒரு சில நபர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறுவனம் இப்படியே போயிட்டே இருந்துச்சுன்னா அப்படின்னா எங்களுடைய பணம் வர மாதிரி தெரியல, அதனால் போய் நாங்களும் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம் அப்படின்ட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. கம்ப்ளைண்ட் கொடுங்க கொடுக்காம போங்க, அது வந்து நம்மளுடைய உரிமை. யாரையும் போய் நீங்கள் கொடுங்கன்னு சொல்ல முடியாது, கொடுக்க வேண்டான்னு சொல்ல முடியாது. ஒரு சில நபர்கள் கொடுத்த அந்த புகார் காரணமாகவே என்னென்ன பிரச்சனையெல்லாம் நடந்துச்சு, நடந்துக்கிட்டு இருக்குது, அதன் மூலிமா வந்து எம்டி அவர்கள் எவ்வளோ நாள் சிறையில் இருந்தாங்க அப்படின்றத கண்டிப்பாக எல்லாருமே தெரிஞ்சிருப்போம். ஸோ நிறுவனமும் இதை கட்டாயம் தெரிஞ்சிருப்பாங்க. ஒரு சில புகாரின் அடிப்படையில் நம்ம இந்தந்த பிரச்சனைலாம் சந்திச்சிருக்கிறோம். ஸோ உறுப்பினர்களுக்கு பணம் போடுவதிலேயே அவங்களுக்கு பணம் தர முடியாது அப்படின்ற மாதிரி ஒரு சூழலோ நமக்கு ஏற்பட்டுச்சு நம்ம சொன்னோம் அப்படின்னு சொன்னால், எல்லா உறுப்பினர்களும் போய் ஒரு புகாரை கொடுத்தாங்கன்னா அதனுடைய பிரச்சனை இன்னும் எந்த மாதிரி இருக்கும் அப்படின்றத நிறுவனம் கட்டாயம் அறிவாங்க. அந்த மாதிரி அறியாத ஒரு நிறுவனமோ ஒரு முதலாளியோ எம்டியோ கண்டிப்பாக இருக்க முடியாது. ஸோ அவங்க ஏன் பேசாமல் இருக்காங்க அப்படின்னு சொன்னால், இந்த பிரச்சனைகளுக்கு எல்லாத்துக்கும் ஒரு முடிவு செய்யணும் அப்படின்ற அடிப்படையில் தான் அவங்க இவ்வளோ மக்கள் பேசியுமே வந்து இவ்வளோ நாளாக ரெண்டு மாதமாக டைம் எடுக்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக ஏதாவது ஒன்று அவங்க செஞ்சே தீரணும். இந்த பிரச்சனைக்கு சொல்யூஷன் அப்படின்றத நம்மளால் கண்டிப்பாக உணர முடியுது. நான் பேசுகிறது எல்லாமே வந்து நிறுவனத்துக்கு சப்போர்ட்டுன்னு யாரும் நினச்சிக்க வேண்டாம். இரு பக்கமும் இருந்து பார்க்க வேண்டிய ஒரு கருத்து. ஏன் டிலே பண்ணுறாங்க அப்படின்றது ஒரு பக்கம், நம்ம ஏன் பேசுகிறோம், நமக்கு என்ன தேவை அப்படின்றது உறுப்பினர்கள் பக்கம். எடுத்தங்கவுத்துன்னு கண்டிப்பாக எந்த விஷயத்தையுமே நம்மளால் முடிவுக்கு கொண்டு வந்துடவே முடியாது. அவங்களும் பல முயற்சி எடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க அப்படின்ற சில தகவலும் சொல்கிறாங்க. ஒருவேளை இது வந்து ஒரு எடுத்துக்காட்டுக்காக சொல்கிறேன், இது உடனே இப்படி நிறுவனம் சொன்னாங்களா அப்படின்னு கிடையாது, இது என்னுடைய கருத்தை நான் உங்ககிட்ட சொல்கிறேன். ஒருவேளை myv three ads நிறுவனம் இனிமேல் நடக்காது அப்படின்னு கூட வச்சுக்குவோமே. அப்படி நடக்காதுன்னு சொன்னால் அவங்க பர்ச்சேஸ் பண்ண தொகைக்கு மேலே வாங்கினவங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா, நான் என்னால் நிறுவனத்தை நடத்த முடியல, அரசாங்கம் வந்து இந்த விதிமுறைகள்லாம் சொல்லியிருக்காங்க, அது மக்களுக்கு ஏற்புடையதாக இருக்குமோ என்னன்னு தெரியல, அதனால் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ண தொகைக்கு மேலே நீங்கள் வாங்கிட்டீங்க, ஓகே அவ்வளோதான், அப்படி இனிமேல் என்னால் எதுவும் தர முடியாது அப்படின்னு சொன்னாலும் இதுவரை ஜாயின் பண்ணி ஒரு பேமெண்ட் கூட எடுக்காத அல்லது அவங்க பர்ச்சேஸ் பண்ண தொகைக்கு குறைவாக அமௌண்ட்டை வாங்கியிருப்பாங்க இல்லையா, ஸோ அவங்களுக்கு எல்லாத்துக்கும் கண்டிப்பாக நிறுவனம் அமௌண்ட் கொடுத்து தான் ஆகணும். ஏன்னா ஆல்ரெடி அவங்கக்கிட்டே ஒரு நூற்றி பதினெட்டு கோடி நூற்றி இருபது கோடி அக்கௌண்ட்டில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி இஓடபிள்யூவில் கூட சொல்லியிருப்பாங்க. ஸோ அதனால் எப்படி ஒரு சூழல் வந்தாலுமே கண்டிப்பாக அதுக்குண்டான அமௌண்ட் அவங்க கொடுத்து தான் ஆகணும். கொடுக்கலன்னா பிரச்சனை வேறு மாதிரியாக வரும் அப்படின்றத கண்டிப்பாக நிறுவனம் அறியும். ஆனால் இதற்கிடையில் நம்ம வந்து பொறுமையாக இருக்கிறதா அல்லது பொறுமையை இழந்து பேசுகிறதா அப்படின்றது யாருக்குமே தெரியாத ஒன்றாக தான் இருக்குது. ஏன்னா நிறுவனம் செய்யக்கூடிய அந்த விஷயங்களை வெளியில் சொன்னோம் அப்படின்னு சொன்னால் அது ஒரு சில நபர்களுக்கு தேவையில்லாத ஒரு கேள்வியாக வரும், அது நிறுவனத்துக்கு ஒரு தேவையில்லாத பிரச்சனையாக வரும் அப்படின்ற அடிப்படையில் அவங்க ரகசியமாக சில வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இடையில இந்த டைரக்டர் அவர்களுடைய இந்த பெயில் சார்ந்த விஷயங்கள் அல்லது இந்த ரிட்டர்ன் ப்ராப்பர்ட்டி வாங்குறது தொடர்பான வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. எதிர்காலத்தில் கண்டிப்பாக myv three ads வரும். அது ஜனவரியாக இருக்கலாம், அல்லது டிசம்பர் எண்டாக இருக்கலாம், அல்லது பிப்ரவரியாக கூட இருக்கலாம், அல்லது போன வருஷம் மார்ச் மாதம் தான் வந்து நிறுவனத்தினுடைய இந்த பேமெண்ட்டெல்லாம் ஸ்டாப் ஆச்சு, அந்த நாளில் கூட ஓப்பன் பண்ணலாம் இப்படின்ற ஒரு பல வகையான கருத்துக்கள் போயிட்டுருக்குது. ஆனால் கண்டிப்பாக கூடிய விரைவில் myv three ads வந்து உறுப்பினர்களுக்கு ஒரு அப்டேட்டை கொடுக்கம் கொடுத்து தான் ஆகணும்.
ஏன்னா நாளுக்கு நாள் அவர்களுடைய கமிட்மெண்ட் அப்படின்றது அவங்க பேசாமல் அமைதியாக இருக்கலாம் அப்படின்னு நினச்சாலுமே கமிட்மெண்ட்டு பேசிக்கிட்டே இருக்குது. நான் இன்று ஒரு தகவலில் சொன்ன மாதிரி அவங்க வாங்கிய கடன் வந்து ஒரு பக்கம் ஏறிக்கிட்டே இருக்குது, இஎம்ஐ ஒரு பக்கம் கூடிக்கிட்டே இருக்குது. ஸோ இதெல்லாம் அவங்கள கட்டாயம் பேச வைக்கும், வேறு வழியே கிடையாது. myv3ads பற்றி நல்ல விதமாக பேசுகிற நபர்கள் கூட இன்றைக்கி அதை பற்றி மாற்று கருத்தை சில விஷயங்கள் பேச வேண்டிய ஒரு சூழலுக்கு தள்ளப்படுறாங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுடைய கமிட்மெண்ட் மட்டுமே. அப்படி பேசக்கூடிய நபர்களுக்கு நாளைக்கே பேமெண்ட் வந்தாலே ஓகே, நிறுவனம் நல்ல நிறுவனம் அப்படின்னு பேசத்தான் போகிறாங்க. நாமளும் அதை சொல்லத்தான் போகிறோம். அதனால் இருக்கக்கூடிய இந்த சூழலை எல்லாத்தையும் கருத்தில் கொண்டு இந்த அப்டேட் அப்படின்றத விஷயத்தை சீக்கிரமாக முடித்து இந்த அப்ளிகேஷனை ரன் பண்ண வச்சாங்க அப்படின்னா கூட மக்களுக்கு ஒரு புதிய நம்பிக்கை வரும். ஒரு வழியாக அப்ளிகேஷன் ரன் ஆகுது, சரி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த ரிட்டர்ன் ப்ராப்பர்ட்டி, இந்த டைரக்டர்களுடைய பெயில் அப்படின்றது நிறுவனத்தினுடைய கையில் இல்லை, கோர்ட்டோட கையில் தான் இருக்குது. என்ன விதிமுறையோ அது பிரகாரம் தான் அவங்களுக்கு கிடைக்கும். அது எப்போ கிடைக்கும் அப்படின்றதும் தெரியல. ஸோ இந்த மாதிரியான அப்டேட் அப்படின்ற பேரில் நமக்கு தெரியாத நிறைய விஷயங்கள் ஓடிக்கிட்டு இருக்குது. அது அதிகாரப்பூர்வமாக நம்மளுக்கு வரல அப்படின்றத பட்சத்தில் நிறுவனத்தை நம்ம குறை சொல்லக்கூடிய ஒரு நிலைமைக்கு தள்ளப்படுறோம். அதனால் வெயிட் பண்ணி தான் ஆகணுமா அப்படின்னு கேட்டால் அதை தவிர வேலை நம்ம செய்ய வேண்டிய வேலை வேறு எதுவுமே கிடையாது. இல்லை எல்லோரும் கோவப்பட்டு போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாமா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் அது இன்னும் தேவையில்லாத பூதாகரமான பிரச்சனையை உருவாக்கி நமக்கே உண்டான பிரச்சனை இன்னும் பெருசாக்குமா அப்படின்ற ஒரு கேள்வியும் அங்கே இருக்குது. ஏன்னா இப்போ கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்களுக்கு யாருக்கும் அமௌண்ட் வந்துச்சுன்னு பார்த்தா கிடையாது. எல்லாருமே போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தாலே ஆல்ரெடி வழக்கு நிலுவையில் இருக்குது. எல்லா கேஸையும் எடுத்துக்கிட்டு இன்னும் வழக்கை விசாரிக்க போகிறாங்க. இன்னும் நாளாகும், அது எப்போ முடியும் அப்படின்றது இங்கே யாருக்குமே தெரியாது. ஸோ நம்ம வந்து பெரியவங்க சொல்லுவாங்க இல்லையா, பேசினாலும் தப்பு பேசாமல் இருந்தாலும் தப்பு அப்படின்ற மாதிரி தான் myv3adsல் இருக்குது. அதனால் எல்லாத்துக்கும் ஒரு சரியான முடிவு அல்லது ஒரு சரியான பதில் அப்படின்னு சொன்னால் அது நிறுவனம் மட்டுமே கொடுக்கணும். அதை கூடி சீக்கிரம் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கலாம். மீண்டும் நான் சொல்கிறேன், நான் பேசக்கூடிய கருத்து எல்லாமே என்னுடைய கருத்து. நம்ம உறுப்பினர்கள் என்னென்னலாம் கேட்குறாங்க, என்ன நினைக்கிறாங்க அப்படின்றத நிறுவனத்துக்கு ஒரு கோரிக்கை வைக்கிறோம். ஸோ இந்த மாதிரி நம்ம உறுப்பினர்கள் நிறைய பேர் பேசக்கூடிய செய்திகள் நிறுவனத்துக்கு போனால் தான் அவங்க என்ன நினைக்கிறாங்க அல்லது என்ன பதில் கொடுக்கலாம் அப்படின்றத அவங்களும் யோசனை செய்து நமக்கு உண்டான விவரங்களை சொல்ல முடியும். யாருமே பேசாமல் இருந்தோம் அப்படின்னா இன்னும் ஒரு மாதம் ரெண்டு மாதத்தில் இப்படியே போயிட்டு இருந்துச்சுன்னா myv3ads ஒன்று இருந்ததை மறந்துடுவோம் அப்படின்ற ஒரு சூழ்நிலையும் இங்கே நிலவுது. நிறைய நபர்கள்கிட்ட போய் கேட்டோம் அப்படின்னு சொன்னால் அவங்களே சொல்கிறாங்க, myv3ads வந்தால் பார்த்துக்கலாம் விடு நண்பா அப்படின்ற மாதிரி ஒரு சூழலுக்கு போகிறாங்க. அது அவங்களுடைய பெருந்தன்மை காமிக்குது. ஒரு சில நபர்கள் வந்தால் மட்டும்தான் என் பிரச்சனை தீரும், இல்லைன்னா பிரச்சனை ஒன்றும் பெருசாகும் அப்படின்ற மாதிரி பேசுகிறாங்க. அது அவங்களுடைய சூழல். இங்கே வந்து நல்லா பேசுகிறவங்கள நல்லவங்களுன்னு, அல்லது பணம் வந்தால் தான் இல்லைனாக்கள அவ்வளோதான் அப்படின்னு பேசுகிறவங்கள தவறாகவும் நம்ம பேசிட முடியாது. எல்லாமே அவங்களுடைய சூழலின் அடிப்படையில் தான் எங்கள் myv three ads பற்றி பேசக்கூடிய கருத்துக்கள் அனைத்தும் முன்வைக்கப்படுது. சீக்கிரமாக எதிர்பார்க்கலாம் myv three ads உறுப்பினர்களுக்கு ஒரு நல்ல வழியை கொண்டு வரும் அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் அடுத்த ஒரு myv three ads தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.